நண்பர்களுக்கு வணக்கம். நவகிரக நாயகர்களே முதல் நாயகர்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான். இந்த சூரிய பகவானை பற்றி உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். ஏன்னா விரிவாக்கம் பண்ண முடியாது. விரிவாக்கம் பண்ணால் ஒரு மணி நேரம் ஆகும். உங்களுக்கு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சொல்கிற மாதிரி. சரி, முதல்ல சூரியன்னா யார்? கிரகத்திலேயே முதல் கிரகம் அதுதான் தகப்பன் கிரகம்னு சொல்லுவாங்க. தகப்பன் கிரகங்கிறது சூரிய பகவான். இதில் மற்ற கிரகத்தை பற்றி அப்புறம் சொல்கிறேன். சூரிய பகவான் முக்கியமாக வந்து ஒரு ஜாதகத்துக்கு முன்னிலை வகிக்கிறது. அது பேர் உயிர். உயிர் தான் தகப்பன். அது விதி மதி கதின்னு சொல்கிறதுல விதியாக வர்றது வந்து சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் எது எதுக்கு பயன்படும்? முதல்ல கௌரவத்துக்கு ஒரு கிரகம் சூரியன். அது மேசத்தில் வந்து உச்சியும் சிம்மத்தில் வந்து ஆட்சியும் பெறும். இது ஒரு ஜாதகத்தில் சூரியன் வலுத்திருந்தால் அவன் சாகிற வரைக்கும் கௌரவமாக வாழ்வான். பிச்சைக்காரனாக இருந்தாலும் கௌரவமாக வாழ்வான். சொல்கிறது புரியுதுங்களா? ஒரு ஊரில் பிச்சைக்காரனாக இருப்பான், அவன் ஒன்றுமே இல்லாமல் இருப்பான். ஆனால் அவனுக்கு கௌரவம் குறையாமல் வாழ்வான். ஆனால் அவன் டுபாக்கூர்னு பேர் எடுப்பான். ஆனால் அவன் வீட்டில் பார்த்தா கௌரவமாக இருப்பாங்க. ஒன்றுமே வெளியில் பார்த்தா பிச்சைக்காரன் மாதிரி தெரியும். வீட்டில் வந்து எல்லா வசதியும் அவனுக்கு இருக்கும். சூரியன் வலுத்திருந்தால், சூரியன் வலுத்திருந்தால் சூரியனை வந்து பாவகிரகமாக சேர்த்திருக்குது ஜோசியத்தில். சூரியன், செவ்வாய், ராகு, கேது, சனி, தேய்பிறை சந்திரன், புதன், பாவரோட சேர்ந்த புதன், இதெல்லாம் வந்து பாவகிரகத்தோட சேர்த்திருக்குது. இந்த சூரியன் வலுத்திருந்தால் ஒரு ஜாதகனுக்கு தீர்க்காயுளும் கொடுக்கும். லக்னத்தில் வலுத்திருந்தால், எட்டாம் இடத்தில் வலுத்திருந்தால், சூரியன் வலுத்திருந்தால் உறுதியாக அவனுக்கு தீர்க்காயுள். சரி, இந்த சூரியன் வலுத்திருந்தால் தகப்பன் உயர்ந்த நிலையில வாழ்வான் உறுதியாக. அவன் தகப்பன் கௌரவம் குறையாம வாழ்வான். அவங்க தகப்பன் எவன்கிட்டையும் கையேந்தாமல் வாழ்வான். சூரியன் வலுத்திருந்தால் அதுக்கு மூணு சான்ஸ் கொடுக்கணும். தகப்பனுக்கு வந்து ஒரு ஜாதகத்தில், உங்கள் ஜாதகத்தில் எடுத்தால் ஒன்பதாம் இடம் சூரியன், ஒன்பது குடையவன், இது மூணு வலுத்திருந்தால் தான் தகப்பனுக்கு சொல்லணும். ஆனால் உங்களுக்கு அப்படி கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் சூரியன் வலுத்திருந்தால் நீ சாகிற வரைக்கும் கௌரவமாக வாழ்வான். இன்னொன்று, இந்த சூரியனோட பத்து குடையன் வலுத்திருந்தாலோ புதன் வலுத்திருந்தாலோ அவங்க அரசாங்கத்து காசு திம்பாங்க. அரசாங்கத்து காசு திம்பாங்க. அரசாங்க உத்தியோகம்னு சொல்கிறத விட அரசாங்கத்து காசு திங்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்குது. இன்னொன்று, இந்த சூரியனை பத்து குடையனோட வலுத்திருந்து லக்னாதிபதியோட வலுத்திருந்தால் அரசாங்க பதவியில் உயர் பதவி அடைவான். உயர் பதவி நல்லா ஞாபகம் வச்சுங்க. உங்கள் ஜாதகத்தில் சூரியன் வலுத்திருந்து பிறக்கும் போது இருக்கிற ஜாதகத்தில் நல்லா மறந்துடாதீங்க. பத்து குடையவனும் சூரியனும் உங்களுக்கு வந்து லக்னாதிபதியும் வலுத்திருந்தால் உறுதியாக அரசாங்க உத்தியோகத்தில் உயர் பதவி அடைஞ்சே தீர்வீங்க. இது ஒன்று. ரெண்டாவது, சூரியன் வந்து ஏழு குடையவனோட சம்மந்தப்பட்டால் அவங்களுக்கு கௌரவமான மனைவியும் கவர்மெண்ட் உத்தியோக மனைவியும் கிடைக்கும். ம் இது ஒன்று. அதே மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்திலையும் குடும்பாதிபதியும் சூரியனும் வலுத்திருந்தால் அதுக்கு தனி பவர். குடும்பாதிபதி தனாதிபதியும் சூரியன் வலுத்திருந்தால் அவன் பிறக்கும்போது கோடீஸ்வரன், சாகிற வரைக்கும் கோடீஸ்வரனாக இருப்பான். அது ஒன்று இருக்குது. ஆறு குடையனோட சூரியன் சேர்ந்தாலோ எட்டு குடையனோட சூரியன் சேர்ந்து கெட்டு போயிருந்தா அவன் வாழ்நாள் பூரா பிச்சைக்காரன்.
இவ்வளவுதான், ஒன்றும் ஜோதிடம் கிடையாது. சூரியன் தான் கௌரவத்துக்கு அதிபதி. கௌரவம், பிரகாசமான முகம், வாழ்க்கையில் முன்னேற்றம், இதெல்லாம் சூரியனே அதுக்கு முதல் கிரகம். சூரியனை எதுக்கு வச்சுக்கணும் அப்படிங்கிறத பார்த்தா முதல் காரகன் தகப்பன்தான், ரெண்டாவது காரகன் கௌரவம், மூணாவது வந்து வாழ்க்கையில் முன்னேற்றம். இந்த சூரியன் வலுத்திருந்து நாலு குடையனும் வலுத்திருந்தால் அவங்க நிறையா வீடு கட்டி வாழ்வாங்க, நிலபலம் வீடு. அதேமாதிரி சுக்கிரனும் சூரியனும் கெடாமல் இருந்தால் அவன் காரு பங்களா யோகத்தோடு வாழ்வான், வறுமையாக அறியாமல் வாழ்வான், ஏசியில் வாழ்வான், அதுவும் ஓசியிலே வாழ்வான். அப்படி ஒரு யோகமெல்லாம் கொடுத்துருக்கும். அதனால் ஒவ்வொரு கிரகமும் கம்பேர் பண்ணுறது தான் கணக்கு. நான் இன்னமும் சொல்கிறேன், ஒரு கிரகத்துக்கு நூற்றி எட்டு பலன், சூரியனுக்கு நூற்றி எட்டு பலன் சொல்லணும். ஆனால் அதை இப்போ சொல்ல முடியாது. ஏன்னா அஸ்வினி ஒன்று ரெண்டு மூணு நாலு, பரணி ஒன்று ரெண்டு மூணு நாலு, கிருத்திகை ஒன்று, இதில் இருக்கிற போது அதனுடைய பலன் வேறு. அதேமாதிரி ரிஷபத்தில் இருந்தால் பலன் வேறு, அதுக்கும் ஒன்பது பலன். மிதுனத்தில் இருந்தால் ஒன்பது பலன் சூரியனுக்கு. அதனால் நான் உங்களுக்கு இதில் சுருக்கமாக நல்லதே உள்ளதே சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி இந்த சூரிய தசையோ சூரியனுடைய புத்தியோ வரும்போது நீங்கள் சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். சரி, சூரிய நமஸ்காரம்னா என்ன? காலையில் எழுந்திரிச்சு மூஞ்ச கழுவிட்டு சூரியனை கும்பிடுறது உங்களுக்கு கௌரவம். அன்னைக்கு காலகட்டம் கௌரவம் நல்லாயிருக்கும். இதுக்கு என்ன பண்ணுன்னா, ரொம்ப உங்களுக்கு சூரிய தசையும் முழுசாக வரும்போது ஸ்டார்ட் பண்ணும்போது கும்பகோணத்துக்கு பக்கத்தால் சூரியனார் கோயில் இருக்குது. அங்கே ஒரு தடவை ஞாயிற்றுக்கிழமை போய் போய் அந்த சூரிய பகவானை வழிபடுங்க. இன்னொன்று மறந்துடாதீங்க, அந்த சூரிய பகவானுக்கு எதிர்த்தாப்புலேயே குரு பகவான் நிற்கும், அதையும் வழிபட்டுவாங்க. அதை விட்டுட்டு வந்துடாதீங்க. சூரியன் வந்து தகப்பன் காரகன், நல்லா மறந்துடாதீங்க. தலைமை காரகனும் அவன் தான். ஒரு மனிதனுக்கு உயிரை நிலப்படுத்துறவனும் அவன் தான். கௌரவமாக வாழ வைக்கிறதும் அவன் தான். கௌரவம் குறையாமல் வாழ வைக்கிறதுன்னு அவன் தான். ஒருத்தர் உயர்ந்த பதவி அடையிறதுக்கும் அந்த கிரகம் தான் காரணம். ஒருத்தர் உயர்ந்த நிலையில் வாழ்கிறதுக்கும் அவன் தான் காரணம். அவன் ஊர் பூரா பிச்சை எடுத்தாலும் வீட்டில் பொட்டி நிறைய பணம் வச்சுருக்கிறதுக்கும் அந்த சூரியன் தான் காரணம். கௌரவம் குறையாமல் வாழ்வான். இதுக்கு இந்த சூரியனே உயர்ந்த கிரகம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.